Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக ரெண்டு ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். இதே மாதிரி சூரிய பகவான் 2 ராசியில், சுக்கிரன் 2 ராசியில், புத பகவான் 2 ராசியில், ஆக 4 கிரகங்கள் 2 2 ராசியில் இந்த மாதம் சஞ்சரிக்கிறது. நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே அப் அண்ட் டவுன், ஏற்ற இறக்கங்கள், மாறுபட்ட பலன்கள் அத்தனையுமே நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்படி பார்க்கிற போது முதல்ல இந்த மாதத்தில் 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள், அபிலாசைகள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் பெரிய எஃபர்ட் எடுக்காமல் இந்த காரியங்கள் நடக்கும், அதுதான் விஷயம். அதுக்கப்புறம் காரியம் நடக்காதன்னா நடக்கும், பட் எஃபர்ட் எடுக்கணும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அதுக்கப்புறம் 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் ஒரு இடத்துக்கு 2 இடமா முயற்சி பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகும். மெயினாக இந்த மாதம் உங்களுடைய நிதி நிலைமை, ஃபைனான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய 2ஆம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஏதோ ஒரு விதத்தில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் 13ஆம் தேதிக்கு அப்புறம் ஒன்று நீங்கள் எதிலையா முதலீடு பண்ணணும், இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள். குறிப்பாக இந்த காலங்களில் லேண்டில் வசதி இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த செப்டம்பர் மாதம் ஆவணியும் புரட்டாசியும் கலந்த மாதம். ஆயினும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பூமிகாரகன், தனகாரகன். ஆகையினால அவருக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கு வசதி இல்லாதவங்க தேவையற்ற செலவினங்களை ஃபேஸ் பண்ணணும். அதுலேருந்து மீள்வதற்கு உங்களுக்கு சகோதரர்கள் இருந்தால் அவங்களுக்காக செலவு பண்ணுங்க. நீங்கள் இந்த மாதம் ஏதாவது பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். அவரும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு 8ல் இருக்கிறது. இந்த மாதம் உங்களுடைய கல்வி, எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. லைஃப்பில் உங்களுக்கு எல்லாமே இருந்தாலும் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. ஸோ அதனால் இது விஷயத்தில் கொஞ்சம் கவனம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி இருக்கார். 5ஆம் இடம் அப்படின்னாலே லைஃப்பில் நம்மளே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்.
ஸோ உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இந்த காதல் நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள். இந்த லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் அது அத்தனையும் இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான சூழ்நிலைகள் இது இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல், அதனால் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது கைகூடுமா, சக்ஸஸ் ஆகும்னா நார்மலாக தான் இருக்குது. அதனால் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. எதிர்பாராத பயணம், அதனால் நன்மை, இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தாலும் சரி, எடுக்கலைனாலும் சரி, உங்களுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பாக உண்டு. So promotion, increment, incentive, bonus, ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். 13ஆம் தேதிக்கு மேலே வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க, ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஹெல்த்து விஷயத்தில் ரொம்ப கவனம். அவங்களோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. உங்கள் அம்மாவுக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ அதனால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். அது இல்லாமல் இந்த மாதம் எனக்கு பெருசாக லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கொஞ்சம் கவலைப்பட வேண்டாம். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கவனம். அதுலேயும் இந்த மாதத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. பெரிய லெவலில் தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் நிறையா இருக்குது. எனக்கு கவர்மெண்ட்டால் காரியம் ஆக வேண்டியிருக்கு, நடக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு முதலே சொன்ன மாதிரி கூடும், கூடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் எனக்கு பெரிய லெவலில் பெரிய மனிதர்களுடைய செலிப்ரேட் எது வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. எது எப்படி இருந்தாலும் நல்ல ஒரு ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பாலும் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான சுச்சுவேஷன் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அது இல்லாமல் அப்ராடுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, ஹையர் ஸ்டடிக்காக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அல்லது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு.
இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்பட்டு விலகும். அது மட்டுமல்ல, குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் நிறைய இருக்குது. அதனால் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இருந்தும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. ரொம்ப ஆறுதலான விஷயம், உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி காதல் விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு. இந்த மாதம் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பெருசாக கெயின் இருக்கா, லாபம் இருக்கா அப்படின்னு பார்க்குற போது இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, நிறைய தடைகள் இருக்குது. அதுக்காக உங்களுக்கு வராமல் இல்லை பணம். முதலே நான் சொன்னேன், பணம் வர்றதுக்கான வாய்ப்பு. ஆனாலும் அந்த பணம் வர்றதில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. அதனால் ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ட்ரேடிங் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே நிதானமாக இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு கலைத்துறையில் வருமானங்களும் இந்த மாதம் சுமார், அந்தஸ்து புகழ் கிடைக்கிறதுல நிறைய தடைகள், பிரேக் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் தேவையில்லாத கன்ஃபியூஸ் உங்களுக்கு வேண்டாம். அதுவும் உங்களுடைய 3ஆம் அதிபதியாக சனி இருக்கார். தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும். அந்த நிலைமை உங்களுக்கு மாறணும். நல்லா தூங்கி எந்திரிங்க, இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். நல்லா சாப்பிடுங்க, இது அதை காட்டிலும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய 3ஆம் அதிபதியாக சனி வர்றாரு. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே எகன் அண்ட் எகன் நீங்கள் ட்ரை பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சுமாரான பலன் தான் இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்க அவ்வளோக்கு உங்களோட காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பிரம்மாவுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்கார், அவர் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வேலை, உடல் ஆரோக்கியம், உங்களுடைய மகிழ்ச்சி அத்தனையும் நலமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.